ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி இன்று துருவ நட்சத்திரமாக இருந்து அதனின்று வெளிப்படும் பேரருளும் பேரொளியும் வெளிப்படுவதை சூரியனால் கவரப்பட்டு இன்று நமது பிரபஞ்சத்தில் பரவச் செய்வதும், பிரபஞ்சத்தில் பரவதை நமது பூமி கவர்ந்து நமது பூமியின் ஈர்ப்புக்குள் கொண்டு வருகின்றது. ஆகவே நம்முடைய நினைவு அனைத்தும் ஈஸ்வரா என்று அன்னை தந்தை அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் புருவ மத்தியில் வைத்து உங்கள் நினைவு அனைத்தையும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்துங்கள். அதன் உணர்வு பதிவாக்கப்படும் அதன் வழி உங்களுக்குள் கவர்ந்து உங்க உடலுக்குள் சேர்க்க இது உதவும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணப்படும் போது இந்த புருவ மத்தியிலிருந்து தான் கவர்ந்து உயிரிலே பட்டுதான் உணர்வில் செல்ல வேண்டும். நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் சேர்த்துக்கொண்ட வேதனை, வெறுப்பு, சங்கடம், சலிப்பு என்ற நிலைகளை உட்புகாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் புருவ மத்தியில் எண்ணும் போது உள்ளுக்கு போகாது தடைப்படுத்தி விடுகின்றது. இப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் புருவ மத்தியில் வைத்து உயிரான ஈசனிடம் வேண்டி உங்கள் நினைவாற்றல் அனைத்தையுமே துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அதனின்றும் வரும் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போ உயிரின் காந்தத்தால் உணர்வின் தன்மை அங்கே புருவ மத்தியில் ஈர்க்கப்படும் போது உங்கள் உணர்வுகள் அனைத்தும் பொறிகளை கிளம்புவது போன்று அது வரிசையாக வந்து அது திறந்து உங்கள் ஆன்மாவாக புறநிலைகள் இது பரவும். இதை நீங்கள் உணரலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இங்கே புருவ மத்தியில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு மோதும் போது ஒளி பிழம்புகளாக மாறும். உங்கள் உடல் புறநிலைகள் இது பரவும். உங்கள் வாழ்க்கையில் அறியாத சேர்ந்த இருளை அகற்றும், உங்கள் ஆன்மாவை தூய்மையாக்கும். இந்த புறநிலையில் உங்கள் ஆன்மா உடலை சுற்றி இருக்கக்கூடிய ஆன்மா தூய்மையாகும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் வைத்து துருவ நட்சத்திரத்தின்பால் தொடர்பு கொண்டு அதன் உணர்வை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போ உங்கள் உயிரிலே அந்த உணர்வுகள் கவரப்படுகின்றது.
உங்கள் உடல் வெளிப்புறம் அனைத்தும் ஒரு ஒளிமயமான நிலைகள் தென்படும், உணர முடியும் உங்களால். உங்கள் உடலை சுற்றி ஒரு ஒளிமயம் ஏற்படும். ஏனென்றால் உங்கள் உடலிலே சேர்த்துக்கொண்ட தீமையின் உணர்வுகளில் துருவ நட்சத்திரத்தின் தன்னை மோதும் போது அந்த இருள்கள் நீங்கி உங்கள் உடல் முன் அந்த ஆன்மாவில் ஒளியின் தன்மை தெரியும். சூரியன் எப்படி தன் பாதரசத்தால் மோதும் போது இந்த பிரபஞ்சமே ஒளிமயமாகின்றதோ, இதைப்போல உங்கள் உடலான பிரபஞ்சத்தில் புறத்தில் இந்த ஒளி அலைகள் உங்கள் உடலிலே தெரியும். தீமைகளை நீக்கும் அருள் சக்தியாக.